பேசுறீங்கன்னா அப்படி நோட்டி இப்படி அப்புவேன்.
கிளம்பியா நீ பேச, கிளம்பியா நீ? வண்டி முதல் போட்டு ஏய் காட்டி கிளம்பியா?
என்னதான் அடிக்கிறானே எனக்கு புரிய மாட்டேங்குது. அடிக்கிற இது வாங்கினா வாங்கின பொருள் கொடுக்கறதுல எங்க வச்சானுன்னு தெரியல. வாய் நம்ம நம்மன்னு எனக்கு போ எங்க வச்சு தொலைகிறானுங்கன்னு தெரியல. இந்த பேதியில போறேன் நான். கை ஏன்னா வைக்கிறீங்க? சட்டல்
ஏப்பா நான் தான் வண்டி ஓனரு. கை வைக்கணும்.
வண்டி ஓனரா கை வைப்பீங்களாங்க? இப்பதாங்க பெயிண்ட் அடிச்சிருக்கே.
வண்டி ஓனர் நான் தான் வண்டியா முதல் போட்டு வச்சிருக்கிறேன்.
முதல்ல போடுங்க, அதுக்கு சொல்லல. பெயிண்ட் அடிச்சுல வெள்ளை சட்டை போட்டிருக்கீங்க, ஒட்டிக்கும்.
அது ஆனால் ஆகிட்டு போதுங்க. வண்டி போகுது, கரெக்டாக போனால் போயிட்டு போகுது.
அதுக்கப்புறம் உங்க நம்ம நல்லதான் சொல்ல முடியும்.
ஆகிட்டு போகுது விடுங்க.
ஆகி போதா?
ஆ
இல்லைன்னா பெயிண்ட் ஒட்டிக்கிச்சு திருப்பி நான் தானே அடிச்சிருக்கேன் பெயிண்ட்.
பெயிண்ட் ஆகட்டுங்க. ஏன்
அப்புறம் அந்த என்ன வந்து நை நை கத்திட்டு இருப்பாப்புல.
அவ கற்றுட்டு விடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
பரவ போல தடை பாக்குறதுன்னா என்ன?
ஏங்க இது முதல்ல நான் போட்டு வச்சுக்கிறேன்.
சரி நீங்க பாருங்க பாருங்க.
ஆ பெயிண்ட் என்ன அப்படி அடிச்சு தெரியுது? ஃபினிஷிங் இல்லை, ஒன்றும் இல்லை.
பினிஷிங் இல்லையா?
ஆ அதான் ஃபினிஷிங்லாம் எதுவுமே இல்லை.
பினிஷிங்னா இதுக்கப்புறம் நாக்கு வச்சுதான் நக்கணும் நானு பினிஷிங்க்கு, நக்கணும் நானு பினிஷிங்க்கு.
ஃபினிஷிங் ஏப்பா ஃபினிஷிங் பாருங்க.
ஆஹா, அவனேதான்.
ஃபினிஷிங் ஏப்பா ஃபினிஷிங் பாருங்க. இல்லை இது வந்து பட்டி வைக்காம பட்டியெல்லாம் கம்மியாக இருக்குதுங்க.
ஆனா பட்டி நான் வேலை கிடையாதுன்னா இது பாருங்க, இந்த பிரஸ்ல அடிச்சு நினைச்சீங்களா? இது பாருங்க, பிரஸ்ஸ பாருங்க.
என்ன பிரச்சனை வச்சுருக்கிறீங்க?
அதுல அடிக்கல நானு, அதுல அடிக்கல நானு.
இது என்ன பிரச்சனை இது?
இது வந்து பினிஷிங் டச்சுக்காக விடுங்க. இப்ப கையெல்லாம் பெயிண்ட் ஆயிடுச்சு பண்ண.
அது ஆகிட்டு போகுதுங்க.
என்னன்னா நீங்க நான் சொன்னா கேட்க மாட்டீங்க.
நான் அதை இதுக்கு பண்ணிக்கிறேன் கூட வேஸ்ட்.
இந்தாங்க பட்டி தகடு வச்சு சொரண்டுங்க. பெயிண்ட் அடிச்சு பாருங்க. அந்த டயர்ல தேய்ங்க. கை வைக்காதீங்கன்னா கேட்கறது இல்லை. எல்லாத்தையும் வச்சு என்ன நான் ஆல்ரெடி டென்ஷன்ல இருக்கேனே. என் தலைகணை எங்க தேடிட்டு இருக்கேன்.
இந்த வண்டி எத்தனை நாள் விட்டு ஆகுதுங்க? இன்னும் வேலையை 8 நாள் ஆகுதுங்க.
இல்லைண்ணா நான் புதுசா சேர்ந்துருக்கேண்ணா. நான் இதுக்கு முன்னாடி அந்த ராஜபாண்டி அண்ணன் இருக்கார்ல, ராஜபாண்டி அண்ணன் ஒருத்தர், அவர் செட்ல வேலை பார்த்துருந்தேன்.
ஓனர் எங்கே போயிட்டாருங்க? ஆமாம். ஆ
அவரோட நல்லா வேலை பார்த்து பொறாமல அமிச்சிட்டாங்க, அடிச்சு அமிச்சிட்டான்.
இப்போ உங்கள் ஓனரை கூப்பிடுங்க.
அவரும் தான் பொறாமப்படுறாரு என் மேல.
அவர் என்ன சொல்கிறாங்க?
தொழில் சீக்கிரம் கத்துக்கிறது ஒரு தப்பான.
வேற ஆள் விட்டு அடிங்க.
வேற ஆள் விட்டு அடிக்கவா?
ஆ வேற 2 பசங்க விட்டு அடிங்க. புது ஆளை விட்டு விட்டு
முடிஞ்சு வண்டி முடிஞ்சு. நீங்க பாருங்க பாருங்க, நான் பார்த்து பேசிக்கங்க. அந்த பக்கம் குட்டியா இருக்கா பாருங்க தலைகாணி ஏதாவது சின்னதா. அண்ணா தலைகாணி ஏதாவது சொறி வச்சுக்காங்க பாருங்க சின்னதா. வாங்குறாங்க, வாங்குற பொருளை கொடுக்க மாட்டாங்கண்ணா மானம் கட்டவங்க.
ஓனர்
அது போடாம வாய் நெரு நெருன்னு. நீங்க அங்க என்ன சொன்னா இங்க வாங்கினா பின்னாடி போய் தடவிட்டு இருக்கீங்க. அவங்க வண்டினா அவங்க தடவிப்பீங்களா? அப்புறம் நாங்க எதுக்கு இருக்கோம் தடவுறதுக்கு?
தவிர்த்து என்ன போய் தடவுறாரு போய் என் முதல்ல போட்டு நான் அடிச்சிருக்கேன் முதல்ல.
அது உள்ள உள்ள பட்டு தகடு விட்டு சொரண்டணும். ஐயா நீங்க முதல்ல போட்ட மாதிரி எல்லாரும் தானே முதல்ல போடுறாங்க.
என்ன
நானும் தான் முதல்ல போட்டு சட்டை பண்ணி வாங்கி போட்டிருக்கேன்.
சட்டை பேண்டெல்லாம் கிழிஞ்சு போய்
உங்ககிட்ட லாரி இருக்குது, என்கிட்ட சைக்கிள் இருக்கு, அவ்வளவுதான் வித்தியாசம். பாரு என்ன கோவப்படுறா? எது கோவப்படுறீங்க இப்போ?
எது டென்ஷன் ஆகுறீங்க?
நான் அப்படியே எனக்கு பிபி சுகர் ஆகி போச்சு. வரவெல்லாம் பாருங்க, வேலையை மட்டும் செய்யறாங்க, 5 பைசா வந்து டிப்ஸ் கொடுக்க மாட்டேறாங்க. வெள்ளை சட்டை போட்டு வந்துடுறீங்க.
டிப்ஸ் இல்லாத வேணாம் இருக்குங்க. இல்லை ஓனர்கிட்ட பணம் கொடுத்தாச்சு. ஓனர் கையில டீ எல்லாம் வாங்கி சாப்பிடுங்க.
டீ ஓனர் ஆகி சாப்பிட்றா? நான் தான் தொடச்சி வச்சுக்கிறேன் பல பலன்ட்டு.
பல பணம் தான் இங்கெல்லாம் ஃபினிஷிங் இல்லைங்களா?
ஏன் பினிஷிங் இல்லையா?
அதுக்கு இது நீங்க இப்படி மூடுனீங்கன்னா எப்படின்னா தெரியும்? டோர் எல்லாம் அப்படி திறந்து இப்படி மூணு டவால்டு, இப்படி மூணு டவால்டு
இதெல்லாம் பாருங்க,
பாத்தீங்கன்னா லாக் ஆயிடுச்சு.
பேக் இதெல்லாம் பாருங்க, பட்டி பேக்கெல்லாம்.
அது ஒண்ணு இல்லை. இங்க பாருங்க, எச்ச வச்சு இந்த இப்படி எச்ச வச்சு எடுத்து நாக்க விட்டு அப்படி நக்கணும்னா சரியாயிடும். எங்க அழுக்கு நக்கிக்க நக்கு நான் நக்க முடியுமா?
நான் எதுக்கு நக்குவேன்? நானும் நக்குவேன்.
அவங்க வண்டியில அவங்க தான் நக்கணும். வண்டினா அழுக்கு வரதான் சார் செய்யும். அழுக்கு வரும்போது அவங்க வண்டி சுத்தம் பண்ணிட்டு இருக்க முடியுமா? நானு
பெயிண்ட் அடிக்காம என்ன வேலை? பெயிண்ட் தான்.
நீங்க எனக்கு காசு தரீங்களா? நீங்க எதுக்கு தேவையில்லாம பேசுறீங்க? எங்க ஓனர் கொடுக்குறாரு, நான் பேசுறேன்.
வெளியே போ, வெளியே போ, நீ கிளம்பு, வெளியே கிளம்பு நீ.
சாம்பார் சாப்பிட்டா உப்பு இல்லை தெரியுமா உங்களுக்கு?
நான் பார்த்துக்கிறேன், ஓனருக்கு ஃபோன் போட்டுக்கிறேன், கிளம்பு.
ஓனருக்கு போன் போடுவீங்களா?
ஆமாம்,
போன் போட்டீங்கன்னா எனக்கு சாம்பார் வேணா தயிர் சாதம் வாங்கிட்டான்னு சொல்லுங்க.
போய் ஓனர் கேளு.
டெய்லி சாம்பார் வாங்கி கொடுத்தா நானு மங்குனியா? நானு நாக்கு செத்து போச்சுங்க பாருங்க, தொட்டு பாருங்கண்ணா.
கிளம்புப்பா நீ, வெளியே கிளம்பு, கிளம்புப்பா நீ, வெளியே கிளம்பியா நீ வெளியே?
நாக்கு எது கோவப்படுறீங்க இப்போ?
என்னதை போகிற? கிளம்பு வெளியே.
டெய்லி சாம்பார் சாப்பிட்டா பின்ன எப்படி இருக்கும் நாக்கு?
நாக்கு என்ன போய் எப்படி நாக்கு இருக்கும் போய் உனக்கு?
இங்க பாருங்க, இன்னைக்கு ஒரு நாள் தயிர் சாதம், ஒரு நாள் இது சாப்பிட்டா நல்லா இருக்கும். கறி மீன் ஆக்கி சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
அடிச்சிருவோம் போட. கிளம்புங்க, கிளம்பியா ஃபர்ஸ்ட்?
நான் எவ்வளவு ஜெனுவனா நடக்கிறேன். இங்க பாருங்க, அந்த வண்டியில மூக்கு நோண்டி அப்ப இங்க வண்டியில அப்படி இருக்கேனா?
எங்க போயிருக்கிற நீ?
அப்பல நீங்க இப்படிலாம் பேசுறீங்கன்னா அப்படி நோண்டி இப்படி அப்புவேன்.
கிளம்பு நீ, வெளியே கிளம்பியா நீ? கிளம்பியா நீ ஃபர்ஸ்ட்? கிளம்பியா நீ?
குருநாதா, இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
மூக்கத்தோட வண்டியை நோக்கியா? கிளம்பியா நீ? வண்டி எடுத்து கிளம்பு.
நீங்களும் மூக்க நோண்ட மாட்டீங்களா?
நான் என்ன பண்றேன்? ஏ வெளியே கிளம்பியா கிளம்பியா நீ?
மூக்கு இருந்தா நோண்டதாங்க செய்வாங்க. மூக்குன்னு ஒண்ணு இருந்தா அது சளி ஒண்ணு வரும். சளி நோண்டி எங்க தருவா? சட்டையை சடை வைக்க முடியுமா?
சட்டையில் தொடவு, பேண்டில் தொடவு, வண்டியில் என்ன தொடவுற? கிளம்பியா ஃபர்ஸ்ட்? கிளம்பியா நீ?
இப்ப நேத்து கூட தான் நாய் வந்து மூத்திரம் போச்சு. அப்ப அந்த நாயை போய் அடிப்பீங்க.
கிளம்பியா நீ ஃபர்ஸ்ட்? கிளம்பியா நீ?
நான் வேலை செஞ்ச வண்டிங்க.
கிளம்பியா நீ? ஓனர்கிட்ட பேசிக்கிற. கிளம்பியா நீ? கிளம்பு, டப்பா போடு, கிளம்பு, கிளம்பியா?
எனக்கு
கிளம்பு,
எதுக்கு டப்பா தூக்கி போடுறீங்க இப்படிமா? இது இல்லாம எதுக்கு ஓனரா வந்துட்டு இப்படி கோவப்படுறீங்க?
கிளம்பியா நீ? வண்டியை வேலை செய்வானா? கிளம்பியா? போக தான் போடுவேன். வண்டி எத்தனை நாள் ஆயிடுச்சு?
ஒரு இல்லாம ஒரு வழி தெரியுமா? உங்க ஓனர் அழகா கால் ஆட்டிட்டு உட்காந்துறீங்க. இங்க வந்து வேலை செய்யறவங்களும் தெரியும்.
வேற நீ புது ஆளை வச்சுக்கிட்டு என்னப்பா வேலை செய்யற நீ? புது ஆளை கொண்டாந்து விட்டுக்கிட்டு எந்த வேலை
நான் தானே செஞ்சேன். நான் தானே பழைய புது ஆளா, நான் தான் செஞ்சேன்.
இப்பதான் வந்தாங்கன்னா
நான் 3 நாள் தான் வந்து டயர் தரக்கிட்டாங்க முதல் நாளே.
கிளம்பு.
இப்பதான் கொஞ்சம் பட்டுட்டீங்களா பார்க்க கத்துக்கிட்டு இருக்கேன். அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை. மூக்கு ஒண்ணு அப்புறம் இடத்துல தொடச்சு கொடுத்துறேன். நீ தானே அப்புனே தொடச்சுட்டு பாரு.
யோ கிளம்பியா?
தொடச்சு
கிளம்பு நீ பெஸ்ட்டு. வந்துட்டு வண்டியை தொடச்சிக்கிட்டு கிளம்பியா நீ பெஸ்ட்டு? கிளம்பு.
ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க? ஏன் ஏன்டா ஏன்?
தொடச்சு அப்புனா சளி வந்துச்சு அப்புன்னு தொடச்சிட்டேன் சார். நானு கோவப்படுறீங்க.
வண்டியை தொடக்கிற வண்டியை
இப்ப நான் கோவப்பட்டு வண்டியை சில்லு சில்லா கழட்டி இதுல ஸ்கிராப் போட ஊத்துவீங்களா?
பள்ளத்தனம் என்ன வளர்த்தனா வச்சுக்கா போய் வண்டியை.
அழுத்துவீங்களா?
என்ன என் வண்டியை முதல்ல போட்டு இவ்வளோ முதல்ல போட்டு சளி தொடர்னா
கோவம் வருதுல அப்ப என் தப்பா வந்து
ஓனர்கிட்ட போய் சொல்றேன். வந்து 4 நாள் 5 நாளாவது வந்துட்டு வந்து அதை தொடவும் இதை தொடவும். கிளம்பியா வெளியே?
ஏ பேயில போமா இலே.
கிளம்பியா பேச? கிளம்பு.
தொடச்சிரு.
ஏய் போயா வெளியே,
உங்க மேல தடுவா தடுவா.
போயா. கிளம்பியா? வண்டி அடிக்காத, கிளம்பு. இங்க என்ன கிளம்பி கிளம்பு வெளியே.
ஏன் கோபப்படுறீங்க?
கிளம்பியா நீ? வண்டி வேலையும் செய்ய வேணாம், ஒன்றும் செய்ய வேணாம், கிளம்பியா வெளியே. அந்தரம் எல்லாம் வந்து மாப்பிள்ளை மாரி வந்துக்கிட்டு மூக்க தொடவும் அதை தொடவும். ஏ வண்டி முதல் போட்டு வச்சு ஏய் காட்டி போட்டு கிளம்பியா வெளியே.
ஏலே, என்ன கிண்டலா?
கிளம்பியா வெளியே.
அண்ணா டென்ஷன் ஆகாதீங்க. அண்ணா நான் வந்து வேலை செய்யல. orange mittai இல்லைண்ணா, orange மிட்டாய்னு யூடியூப் சேனல்ல இருந்து வந்திருக்கோம்.
வேலையும் செய்ய வேணாம், ஒன்றும் செய்ய வேணாம், கிளம்பு நீ.
சும்மா உங்களை வந்து prank பண்றதுக்காக, காமெடி பண்றதுக்காக அந்த கேமரா அங்க வச்சிருக்கோம். நான் கோவப்படாதீங்க. மூக்குல ஒண்ணு இல்லை, வேணா வேணா நோண்டி பாருங்களேன், ஒண்ணுமே இல்லை, சளியே இல்லை.
கையடியா ஃபர்ஸ்ட்.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு? போய் வேலை வெட்டிய பாரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு.